Street, அனைவருக்கும் நமஸ்காரம் விரதங்களிலேயே சிறந்தது மகா சிவராத்திரி விரதம் இந்த மகா சிவராத்திரியில விரதம் இருப்பவர் பூஜை செய்பவர்கள் ஈசனை தரிசிப்பவர்கள் எல்லோருக்குமே மோட்சம் நிச்சயம் மற்றும் முந்தைய பாபங்கள் நீங்கும் என்கிறன புராணங்கள் நாளை மகா சிவராத்திரி தினம் இன்றைய தினம் மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் முதல்ல நாம் விரத விதிமுறைகளை தெரிந்து கொள்ளலாம் என்னால முழுவதுமாக விரத்தம் இருக்கவோ கண் விழிக்கவோ முடியாது என்பதற்கு உள்ளவற்றையும் நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம் எங்களுக்கு அதிகம் பூஜை எல்லாம் கிடையாது தெரியாது என்பவர்களுக்கும் முக்கியமாக எட்டு நாமங்கள் அஷ்ட நாமங்கள் சொல்லப்பட்டிருக்கு அந்த எட்டு நாமங்களை சொல்லி பூ போட்டு பூஜை செய்தாலே பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது நாம அந்த எட்டு நாமங்களையும் மற்றும் சிவராத்திரி விரத கதையும் இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம் ஆன்மா நற்கதி அடைவே விரத்தங்கள் விதிக்கப்பட்டிருக்கின்றன அதனால் நாம இந்த மகா சிவராத்திரி தினத்தை தவற விடாமல் அந்த தினத்துல காலை எழுந்து சிவாலயம் சென்று வழிபட வேண்டும் விரதம் இருந்து திருமுறைகளை தொடர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்திருந்து நான்கு ஜாமங்களிலும் நடைபெறும் சிவ பூஜையில் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் ஒரு ஜாமம் மூன்று மணி நேரம் மாலை ஆறு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலை ஆறு மணி வரை ஆறு டு ஒன்பது ஒன்பது டு பன்னெண்டு பன்னெண்டு டு மூணு மூணு டு ஆறு நான்கு யாமங்களிலும் சிவாலயங்கள்ல சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் அந்த அபிஷேக ஆராதனைகளை தரிசித்தும் அதில் கலந்து கொண்டு சிவபுராணம் பன்னிர திருமுறைகள் சிவ சகசிரநாமம் பாடல்கள் ஸ்தோத்திரங்களை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்து சிவ சிந்தனையாகவே இருக்க வேண்டும் பழக்கம் உள்ளவர்கள் அவரவர் வீடுகளிலும் அபிஷேக பூஜை செய்யலாம் நம்ம அஷ்டநாமங்கள்னு பார்த்தோம் இல்லையா பூஜை பெரிதாக செய்யாதோரும் இந்த அஷ்டநாமங்களை சொல்லி புஷ்பங்களை சமர்ப்பித்தாலே பலன் நிச்சயம் அதுல சந்தேகமே இல்லை அந்த அஷ்டநாமங்கள் ஸ்ரீ பவாய நமக ஸ்ரீ சர்வ द्राय नम श्री पशुपत नम उग्राय नम श्रीमहादेवाय नम श्रीभीमाय नम श्री ईशा नम இப்படி இந்த எட்டு நாமங்களை சொல்லி புஷ்பங்களை சமர்ப்பிக்க தவற வேண்டாம் என்னால முழுவதுமாக இந்த தினத்துல சாப்பிடாம விரதம் அனுசரிக்க முடியாது என்பவர்களுக்கும் சாதம் அதாவது அன்னத்தை மட்டும் தவிர்த்து வேறு ஏதானும் ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ள முயற்சிக்கலாம் என்னால சாப்பாடு சாப்பிடாம இருக்க முடியாதுன்னா ஒரே வேளை காலம்புரம் மட்டும் எடுத்துட்டு மாலை குளித்து விட்டு அதற்கப்புறம் சாப்பாடு எதுவும் எடுத்துக்காம பால் பழம் மட்டும் எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் இதெல்லாம் அவரவர் உடல்நிலையை கருத்தில் கொண்டுதான் செய்யணும் எங்களுக்கு சிவராத்திரியில சக்கரவள்ளி

சொல்லு முப்பத்தி ஆறுல இருந்து சிவராத்திரி தினத்துல விழித்திருக்க வேண்டிய நேரம் ஏன்னா இந்த நேரத்துலதான் சிவன் ஜோதிர்லிங்கமா அடிமுடி காண முடியாத லிங்கோத்பவ மூர்த்தியாக தோன்றி தரிசனம் தந்த நேரம் தோன்றிய நேரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த லிங்கோதவ மூர்த்தி அஷ்டாஷ்ட மூர்த்தங்கள் சொல்லப்படக்கூடிய அறுபத்தி நாலு சிவ வடிவங்கள்ல கர்ப்ப கிரகத்தின் கண் விழிக்க முடியாதவர்களும் இந்த லிங்கோத்பவ காலம் வரைக்குமானும் கண்டிப்பா கண் விழிக்க முயற்சி செய்யலாம் அது வரைக்கும் கண் விழித்திருந்து வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது இந்த குறிப்பிட்ட நேரத்துல நேராக அமர்ந்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிக்கலாம் இல்ல வேற ஏதோ ஸ்தோத்திரங்கள் ஹரஹர மகாதேவ ஓம் நம சிவ எந்த மந்திரங்களும் சிவ மந்திரங்கள் ஜபிக்கலாம் அப்படி சொல்ல சிவ தியானம் செய்ய அந்த பிரபஞ்சத்துடன் இறையுடன் உங்களுக்கு சம்பந்தம் கிடைக்கும் என்பது நிச்சயம் இறையாற்றல் உங்களுக்குள் கிடைக்கும் அப்படின்றது உறுதி அந்த உங்களது வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த குறிப்பிட்ட இந்த லிங்கோத்பவ காலம் பன்னிரு கோடி சிவலிங்க திருமேனிகளை தரிசிப்பதால் கிடைக்கக்கூடிய சிவ இந்த சிவராத்திரி தினத்துல இந்த ஒரு சிவலிங்கத்தை பூஜிக்கிறதுனால பெற்றுவிடலாம் அப்படின்றது அசைக்க முடியாத நம்பிக்கை சிவராத்திரியில விரதம் இருந்து கண் விழித்து இந்த சிவ தியானம் செய்வது நமது புலன்களை எல்லாம் வெல்வதற்கு ஒரு முயற்சி அதுக்கு ஒரு தூண்டுகோள் நமது புலன்களை எல்லாம் அடக்கினால் நமது மனத்தை அடக்கலாம் மனம் அடங்கினால் கிட்டாத பேரு வேறு என்ன அதனால்தான் நமது பெரியவர்கள்லாம் இத சொல்லி வைத்திருக்கிறார்கள் எவ்வளவோ திருநாமங்கள் அதுல உயர்வாக சொல்லப்படக்கூடியது அகாதேவென்ற திருநாமா மகாதேவன்னா கடவுள்களுக்கெல்லாம் அனைவருக்கும் மேலான கடவுள் கடவுள்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்ற பொருள் சிவாய சிந்திப்போர்க்கு அபாயம் ஏற்படாது என்பர் கர்மவினைகள் அனைத்து விதமான துன்பங்கள் துயரங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு சிவனே கத்தீன்னு சிவருமானை சரணடைவதற்கு ஏற்ற நாள் இந்த மகா சிவராத்திரி தினம் இந்த மகா சிவராத்திரி நாள சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்றுள்ளதாக புராணங்கள் சொல்றது அது போல நாமும் சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மையான பக்தி ஸ்ரத்தையுடன் வழிபட்டால் நமது வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது நிச்சயம் கவலைகள் எல்லாம் நீங்கும் காரியத்திலெல்லாம் வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த மகா சிவராத்திரி விரத நாள் விரதம் மந்திரம் பூஜை பற்றி எல்லாம் பார்த்தோம் இப்ப விரத மகிமை சிவராத்திரி கதைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம் எப்படி நாம் இந்த தினத்தில் சிவ மந்திரங்களை ஸ்லோகங்களை ஸ்துதிகளை எல்லாம் தியானிக்கிறோகமோ சொல்கிறோம் செய்கிறோமோ அது இந்த சிவராத்திரி விரத மகிமையை கேட்பதும் சிவ சிந்தனையாகவே இருப்பதுமே நர்கதிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது இதுல ஐந்தாறு கதைகளுக்கு மேல இருக்கு நாம முடிந்த வரைக்கும் இந்த தினத்துல பார்க்கலாம் காக்கும் கடவுள் திருமால் படைப்பு கடவுள் பிரம்மா தங்களுக்குள் யார் பெரியவர் அப்படின்ற போட்டி வருது அப்போ ஈசன் நெற்படிவமாக ஓங்கி உயர்ந்து தன்னுடைய அடியையும் முடியையும் யார் முதல்ல கண்டு வருகிறார்களோ அவர்களை பெரியவர் அப்படின்னு சொல்றார் உடனே பிரம்மா அன்ன பட்சியாக விண் பறக்கிறார் முடியை பார்க்கறதுக்காக விஷ்ணு வராக வடிவம் எடுத்து நிலத்தை தோண்டி பூமி கடையில போய் அடியை பார்க்கறதுக்காக போறார் முடிவில் விஷ்ணு தன்னால அந்த ஜோதியோட அடியை பார்க்க முடியவில்லை தோல்வியை ஒப்பத்துக்கிறார் ஒரு கீழே விழுந்து ஒரு தாழம்பு அதை பார்க்கிறார் விசாரிக்கிறார் இருந்து வர அப்படின்னு அது ஜோதி ஸ்தம்பத்தை உச்சியில இருந்து தவறி கீழே விழுந்து ரொம்ப நான் அப்படி வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்றது பிரம்மாவுக்கு ஒரு யோசனை வருது இந்த தாழம்பு சரி கட்டி ஒரு பொய் சாட்சி தயார் பண்ணிடலாம் அப்படின்னு அதாவது அவர் முடிய பார்த்துட்டதாகவும் அதுக்கு தாழும்பு சாட்சி தயார் பண்ணிடுறார் ஆனால் இறுதியில் உண்மை தெரிய வருது இருவருமே அடியையும் சொன்னதுனால அவருக்கு பூலோகத்துல தனியா கோவில் போறது தாழும் போய் சாட்சி அதுவும் சிவருமான் தலையில சூடக்கூடிய அந்த அரிய பெருமையை அது இழந்து விடுகிறது எப்படி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தானே முழுமுதற்மான் உணர்த்திய வடிவம்தான் லிங்கோத்பவர் ஜோதி லிங்கமாக ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக அந்த பரமேஸ்வரன் தோன்றிய அந்த இரவு மகா சிவராத்திரியை அந்த காட்சியளித்த நேரம் இந்த லிங்கோதவ நேரம் அதனாலதான் அந்த நேரம் ரொம்ப குறிப்பாக சொல்லப்படுறது அந்த நேரத்துல விழித்திருக்க வேண்டும் நமக்கு இறையாற்றல் கிடைப்பது நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு இதுதான் காரணம் ரெண்டாவது விரத்த கதை இது அநேகம் பேருக்கு தெரிந்திருக்கலாம் வியாதன் ஒரு வேடன்னு இருக்கான் அவன் வேட்டையாடுறதுக்கா காட்டுக்கு போறான் நாள் முழுக்க அலைஞ்சு தெரிஞ்சும் அவனுக்கு எந்த ஒரு உணவும் மிருகம் எதுவுமே கிடைக்கல பசி நாள வாடின்கா அப்போ தன்னுடைய குடும்பத்துல உள்ளவள் நினைச்சு வருத்தப்படுறான் எதுவுமே கிடைக்கலையே அவளுக்கு எப்படி கொண்டு கொடுக்குதுன்னு வழியில ஒரு நீர்நிலை தடாகம் இருக்கு அங்க போய் தாகம் தீர தண்ணி குடிக்கிறான் எதான மிருகம் இந்த நீர்நிலைக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு வரும் அதை நம்ம வேட்டையாடி நம்ம எடுத்துன்னு போலான்ற ஒரு நம்பிக்கையோட கொஞ்சம் தண்ணியை ஒரு பாத்திரத்துல

தன்னை குறிப்பாக்குறத பார்த்தோம் அந்த வந்து வேடனே என்னுடைய இளம் குட்டிகள் எனக்கு கொஞ்சம் அவகாசம் தான் போய் மானை எதிர்பார்த்து தூங்காம காத்துக்கான் அப்போ இன்னொரு பெண்மான் வருது தண்ணி குடிக்கிறதுக்கு அதை கொள்றதுக்காக அம்ப எடுத்து அதே போலவே பண்றான் அந்த வில்வேலையும் தண்ணியும் கீழே லிங்கத்துக்கு மேல விழரு அது இரண்டாவது ஜாமம் முடிவடைய நேரம் அந்த சலசல பூச கேட்டு நிமிந்து பாக்குறது வேடன் வந்து தன்னை வந்தேன் ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன் அதற்கும் அனுமதி தரா இது நடந்தது இரண்டாவது ஜாமம் அடுத்தது மூன்றாவது யாமம் முடிவடைய கூடிய நேரம் ஒரு ஆண்மான் தண்ணி குடிக்கிறதுக்காக வருது அதை பார்த்தோன்ன அதே வேடன் வில்ல எடுத்து இது பண்றான் அப்போ வில்வேலையும் கொஞ்சம் தண்ணீரும் மரத்துல இருந்து

பாலம் இப்படி போற போது நாம மட்டும் உயிரோட இருந்து என்ன பண்ணது குட்டி மான்களும் நினைக்கிறது அதனால எல்லாரும் ஒண்ண சேர்ந்து வரா அது வந்து நான்காவது ஜாமம் முடியோடைய கூடிய நேரம் மான்கள் எல்லாம் கூட்டமா வரத பார்த்தோன்ன வேடனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிறான் அப்போ சிவலிங்கத்துக்கு மேல தண்ணியும் அந்த வில் வேலையும் விழருது நான்கு ஜாமங்களையும் மரத்து மேல இருந்து விழுந்த தண்ணியே அபிஷேகமாகிறது அந்த வில் வேலையே அர்ச்சனையாகிறது அறியாமலேயே அவன் சிவ பூஜை செய்திருக்கிறான் அந்த பூஜையின் காரணமா அவனுக்குள்ள சிவன் அருள் கிடைக்கிறது அவனுக்கு ஞானம் பிறக்கிறது அப்போ சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுக்கிறார் இந்த சிவராத்திரி விரதம் இருந்த பலன் சேரும் அதன் காரணமாக சர்வேஸ்வரா என்னுடைய பாபங்களை எல்லாம் நீங்க தான் போக்கி அருளனும் சொல்லி கேட்கிறான் அப்படியே ஆகட்டும்னு சிவபெருமான் அவனுக்கு அருள் புரிகிறார் எல்லா செல்வங்களையும் அவனுக்கு வழங்குகிறார் வேடனே உன்னுடைய பெயர் குகன் வழங்கப்படும் ஸ்ரீமன் நாராயணன் சிறு காலத்துல

ஒரு வேடன் காட்டுக்கு வேட்டைக்காக போறான் எந்த மிருகம் அவனுக்கு கிடைக்கல ராத்திரி வரைக்கும் அங்க காத்து இருக்கிற வேண்டிய சூழ்நிலை வருது வீழ்ச்சி இருக்கிறதுக்காக ஒரு பக்கத்துல ஒரு மரத்து மேல இருக்கிறான் அது வந்து வில்வ மரம் தூங்கக்கூடாது கண் இருக்கணும்னு அந்த வில்வ மரம்னு தெரியாம அந்த மரத்தோட நிலைய ஒண்ணும்னா பறிச்சு கீழே போட்டு இருக்கான் அது சிவலிங்கம்ன்றத பாக்காமயே அவன் போட்டுட்டே இருக்கான் இப்படி அந்த வேட சிறுவன் வில்வேலை கொண்டு அந்த ராத்திரி முழுவதும் சிவபெருமானுக்கு பூஜை செய்ததுனால சிவனுக்கு பூஜை செய்த அந்த தினம் சிவராத்திரி அவனுக்கு சிவன் அருள் கிடைத்தது

பூனை என்ன பண்றது பக்கத்துல இருந்த சிவன் கோயிலுக்குள்ள பூந்து லிங்கத்தை போய் அப்படி மேல விழுந்துடுறது அது கட்டின்ற மாதிரி ஆயிடுறது வேடன் என்ன பண்றான் அந்த பூனை மேல அம்ப விடுறான் அந்த அம்பு வந்து பூனை கட்டின்றது சிவலிங்கத்து மேல விழுந்துடுறது அதனால வேடன் விட்ட அம்பு வந்து சிவலிங்கத்துக்கு மேல பட்டு ரத்தம் கொட்டுறது பூனை அங்க இருந்து பயந்து ஓடி வேகத்துல அந்த கோவிலோட தீர்த்த குளத்துல போய் விழுந்துடுறது வேடன் என்ன பண்றான் சிவலிங்கத்துக்கு மேல அம்பு எழுதிட்டான் இல்லையா அப்ப ரத்தம் அது இல்லையா அதை பார்த்து பயந்து போயிடுறான் ஜோ பாவமா என்னன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த தீர்த்த குளத்துல தான பாபம் பேரும் மீண்டும் ஒரு ஏழை சிவபக்தன் சதா மனசுல ஒரு நாள் காட்டு வழியா போயி நிற்கிற போது பலத்த மழை பெய்யுது பக்கத்துல ஒரு பாழடைஞ்சா சிவன் கோயில் இருக்கு அங்க போய் ஒதுங்கிக்கிறான் மழைக்காக அப்ப பாக்குறான் அந்த கோவில் ரொம்ப பாழடைஞ்சு இடியக்கூடிய நிலையில இருக்கு அதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு நமக்கு மட்டும் வசதி மாதிரி இருந்தா அந்த நல்லா புதுப்பிச்சு பெருசா கட்டலாமே அப்படின்னு மனசுலயே நினைக்கிறான் அப்படி மனசுல நினைச்சுட்டு நமக்கு இருந்தா நம்ம செய்வோமா ஒன்னொன்னா அந்த கோயில் கட்டுறத பத்தி அவனுக்குள்ள வருது பணம் இருந்து நம்ம கட்டுவோமா என்ன பண்ணுவோம் அப்படின்னு ஒரு கோபுரம் கட்டுற மாதிரி அந்த கோயிலுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் பிரகாரம் கட்டுவோம் மண்டபங்கள் பண்ணுவோம் சன்னதிகள் அமைப்போம் எப்படி ஒன்னொன்னா பண்ணி கும்பாபிஷேகம் வரைக்கும் அப்படியே ஒன்னொன்னா கற்பனை பண்ணிட்டே இருக்கான் சிவனுக்கு பூஜைகள் பண்ற மாதிரி எப்படி கற்பனை பண்ணிட்டே இருக்கிற போது திடீர்னு அங்க இருந்து ஒரு புதர்ல இருந்து ஒரு நாகம் கருணாகம் சீர்றது அதுல பயந்து போய் அந்த விவசாயி

குடும்ப வழிமுறைகளையும் தர்மத்தையும் அவரவர் பின்பற்ற வேண்டும் என்பது அவசியம் இல்லைன்னா அதற்கும் பாபங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது செந்துன்ற ஒரு இடம் அங்க என்ற ஒரு மன்னன் இருக்கான் அவன்கிட்ட ஒரு பிராமணர் ஒருவர் வேலை பார்க்கிறார் அவருடைய மகன் பேரு சுகுமாரன் அவன் தன்னுடைய இனம் அதன தன்னுடைய குலத்தை சேராத ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறான் அது மட்டும் இல்ல தன் வீட்டை சார்ந்த எல்லாரையும் தன் குலத்தையும் குல வழக்கம் தர்மம் எல்லாத்தையும் விட்டு தலைமுழுகிடுற மாதிரி பண்ணிட்டு அவன் வேற இடத்துக்கு போய்டான் இப்படி இருக்கிற போது

கடைசி காலம் வருது அவன் இறந்து தன்னோட குலத்தை குல தர்மத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டான் அப்போ தூதர்கள் அவன கைலாசத்துக்கு அழைச்சின் போக வராமத்தர்கள் நாங்க போறோம் அப்படின்னு சொல்ற போது அந்த சிவ தூத்தர்கள் சொல்றா இல்ல அவன் மனைவிக்காக பூவாங்கிறதுக்காக கோயிலுக்கு போன அப்போ இந்த சிவராத்திரி பூஜையில கலந்து அவனுக்கு சிவலோகம் தான் கிடைக்கிறது அப்படின்னு யம தூத்தர்களை வந்து அவனை கைலாசத்துக்கு அழைத்து சென்றான் அடுத்து மிகவும் அரியதொரு புருஷா மிருகத்தின் பாலை சேகரம் பண்ண பீமன் பனிரண்டு ருத்ராட்சங்களை பன்னிரண்டு இடங்களில் போட்டு அங்கு பன்னிரண்டு சிவலிங்கங்கள் தோன்றி அந்த புருஷா மிருகம் அந்த பூஜித்தது ஒரு சிவராத்திரி தினத்தில்தான் இன்றும் இது கன்னியாகுமரியில் சிவாலய ஓட்டம் என்று மிக பிரசித்தமாக நடைபெற்று வருகிறது அடுத்து தேவர்களும் அசுரர்களும் இணைந்து அமிர்தம் பெறுவதற்காக திருப்பார்கடலை கடைந்தார்கள் அப்போ பார்க்கடலிருந்து அழகால விஷம் வழிபட்டது அது உலக உயிர்களையெல்லாம் அழிக்கும் முன்பாக ஈஸ்வரன் அந்த விஷத்தை எடுத்து அருந்தினார் தங்களை காத்து நின்ற ஈசனை இந்த சதுர்தசி தினத்தில் இரவு முழுவதும் தேவர்கள் பூஜித்து வழிபட்டதே சிவராத்திரி என்று சொல்லப்படுது ஒருமுறை பார்வதி தேவி ஈசனின் கண்களை மூட உலகமே இருளில் மூழ்கியது அதையடுத்து பார்வதி ஓர் இரவில் நான்கு காலங்களிலும் சர்வேஸ்வரனை வழிபட்டால் உலகமே ஒளிபெற்றது பார்வதி பூஜித்ததை நினைவு கூறும் விதமாகவே நான்கு கால பூஜையோடு சிவராத்திரி கொண்டாடப்படுறது அந்த நேரத்தில் நாமும் இறை உணர்வோடு இறைவனை பூஜித்தால் நமக்கும் வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது நம்ம அஷ்ட நாமங்கள்னு மேல பார்த்தோம் அதை இன்னொரு முறை பார்க்கலாம் ஸ்ரீ பவாய நமக ஸ்ரீ சர்வாய நமக ஸ்ரீ ருத்ராய நமக ஸ்ரீ பசுபதையே நமக ஸ்ரீ உக்ராய நமக ஸ்ரீ மகாதேவாய நமக ஸ்ரீ பீமாய நமக ஸ்ரீ ஈசானாய நமக இதை சொல்லி பூ போட்டு நமஸ்கரிக்க ஈசனன் அருள் நிச்சயம் சங்கரன் என்றால் சுகத்தை சௌக்கியத்தை கொடுப்ப என்று முடிந்த மட்டும் இந்த தினத்தில் உபவாசம் இருந்து கண் பிழித்து முடிந்த மட்டும் பூஜை செய்யலாம் முடிந்த மட்டும் பகவானுடைய நமஸ்காரம் செய்யலாம் செய்யலாம் தானங்கள் பலன் பெறலாம் கிருபா நிதியே கருணை கடலை என்னால் முடிந்ததை நான் செய்துட்டேன் எனக்கு என்ன உண்டோ நீ அதை கொடுப்பாயாக சொல்லி வேண்டிக் நிச்சயம் பகவான் அகமகிழ்ந்து உங்களுக்கு அனைத்து சுகங்களையும் சுகங்களை அனைவரும் இந்த தினத்தில் சிவ தியானம் செய்தும் சிவ புராணம் திருமுறைகள் சகசிரநாமம் போன்ற துதிகளை சொல்லியும் சிவ சிந்தனையுடன் இருந்து சர்வேஸ்வரனின் அருளை பரிபூரணமாக பெறுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்